கிளிநொச்சியில வாழ்கின்ற மக்கள் உண்மையிலே இந்த முறை ஒரு பெரிய மாற்றத்தை செய்வார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை எனக்கு இருக்கு ஏனென்றால் இன்று நேற்றல்ல இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு கால இருந்து நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறோம் அவ்வாறு எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை அன்றைய காலகட்டங்களில் முன்னெடுக்கின்ற பொழுது எங்களுக்கு இவ்வாறான கூட்டங்கள் அல்லது இவ்வாறான மக்கள் இவ்வாறான இளைஞர்கள் வந்து கலந்து கொண்டதாக எங்களுக்கு காண ஆனால் இன்று எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது ஒரு காலத்தில் இந்த பிரதேசத்தில் எங்களிலிருந்து ஒரு சில தோழர் தோழிகள் மாத்திரமே கூட்டத்துக்கு வருவார்கள் கூட்டத்தை பார்த்து செல்வார்கள் ஆனால் இன்று எங்களுக்கு புதிதோர் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது அதுதான் வேறு எதுவும் அல்ல இங்க சபைகளையும் கராச்சி பிரதேச சபை பள்ளி பிரதேச சபை பூநகரி பிரதேச சபை இந்த மூன்று சபைகளும் வெல்லக்கூடிய ஆளுமை உள்ள தோழர் தோழிகள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள் அவர்கள் தாங்களுடைய ஆளுமையை வெளிப்படுத்தி மிகவும் தாங்களுடைய கருத்துக்களை மிகவும் அழகாக இந்த கிளிநொச்சியில் வாழ் மக்களுக்காக எடுத்து கூறியிருக்கின்றார் அதனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இது நாள் வரைக்கும் இருந்த கிளிநொச்சி வாழ் மக்கள் அல்ல இன்று இருக்கின்றார் அதனால் நிச்சயமாக இந்த எதிர்வரும் ஆறாம் தேதி இடம்பெறப் போன்ற தேர்தலில் நிச்சயமான வெற்றி வேறு யாருக்கும் கிடையாது தேசிய மக்கள் சக்தி திசை காட்டிக்கே வெற்றி உறுதியாக வகையில் அவ்வாறு வெற்றி உறுதியாக இருக்கின்ற போது அதாவது கூட்டத்திலே கோவிந்தா போடுற மாதிரி நமது பழைய அரசியல்வாதிகள் மீண்டும் எங்கள் மத்தியில் இனவாதத்தை தூண்டுகின்ற மக்களை பிரிக்கின்ற நீ தமிழன் என்றும் சிங்களவன் என்றும் முஸ்லிம் என்றும் எவ்வாறாவது மக்களை பிரிக்க முடியுமா தமிழர்களுடைய மீண்டும் சூடேற்ற முடியுமா அவ்வாறு சூடேற்றி அதில் குளிர் காயவதற்கான அரசியலை செய்ய முடியுமா என்று எத்தனித்துக் கொண்டிருக்கின்றார் இங்க இந்த பிரதேசத்தை இந்த மாவட்டத்தை பிறந்தநிறுத்தம் செய்கின்ற அரசியல்வாதி ஒருவரும் கூட அவர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார் அவரும் கூட அண்மை காலமாக கூடுதலாக அவருக்கு பேசுபடுகின்ற பொருள் வேறு யாருமல்ல தேசிய மக்கள் சக்தியார் அனுரகுமாரதிசாநாயக்காவா அனுரகுமார் நாயக்கா என்பவர் அவர் ஒரு சிங்களவர் அவருடைய சிங்கள கட்சி அதனால் அவர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டாம் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்கின்ற வார்த்தையை தவிர இந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களாகின்ற போது எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தை எப்படி முன்னேற்றுவது எங்களுடைய மக்களுக்கு புதிய வாழ்வாதாரத்தை நாங்கள் எப்படி பெற்றுக் கொடுப்பது இங்கே இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு புதிய நம்பிக்கையை நாங்கள் எப்படி ஏற்படுத்துவது என்ற வார்த்தை கூட அல்லது அதற்கான வேலை அதற்கான செயற் கூட முன்மொழிய முடியாத இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் எங்களை பற்றி என்னை பற்றி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரான இளங்குமரனை பற்றி போலியான தகவல்களை தாங்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கின்ற ஒரு சில ஊடகங்கள் ஒரு சில சமூக வலைத்தளங்களின் மூலமாக இன்றைக்கு வெளிப்படுத்தி வருகின்றார் ஐயா ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம் இந்த நாடு என்பது இன்றைக்கு புதிய பாதையில் அடியெடுத்து வைத்திருக்கின்றது கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது எங்களுடைய அனுரகுமார் சநாயக் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக நின்ற போது தென்னிலங்கையில் இருந்தார்கள் ஊடகங்கள் அந்த ஊடகங்கள் இருந்து அவருக்கு எதிராக தங்களால் இயன்ற அனைத்து விதமான போலியான அவதூறுகளை கட்டப்படுத்தி விட்டார் பாரிய சேர்களை அள்ளி வீசினார்கள் ஆனால் அந்த சேர்களுக்கு ஜனாதிபதி தேர்தலிலேயே மக்கள் பதிலடி கொடுத்தார் மக்கள் அதற்கு நல்ல பதிலடியும் கொடுத்தார் அதனால் வேண்டி நாங்கள் இங்க இருக்கின்ற எங்களை பார்த்து குறைக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் சொல்வது வேற எதுமல்ல இன்றைக்கு இல்லொச்சி வாழ் மக்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட கடந்த பொது தேர்தலிலே நல்ல பாடத்தை புகட்டியிருக்கின்றார்கள் அந்த பாடம் என்பது வேறு எதுவும் மக்கள் புதிய பாதையில் அடி எடுத்து வைப்பதற்கு தயாராக இருக்கும் அந்த வகையில் இன்றைக்கு இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் நல்லதோர் தலைவனை தெரிவு செய்திருக்கின்றார்கள் நல்லதோர் பாராளுமன்றத்தை தெரிவு செய்திருக்கின்றார்கள் நல்லதோர் அமைச்சரவையை தெரிவு செய்திருக்கின்றார்கள் அந்த பாராளுமன்றம் அமைச்சரவை ஜனாதிபதி இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான செயற்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றார்கள் அந்த செயற்பாட்டின் போது கூடுதலாக கூடுதலான கவலை ஈர்ப்பை மாகாணம் வடக்கு மாகாணமாகும் கிழக்கு மாகாணமாகும் அதிலும் விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டம் கீழடொச்சி மாவட்டம் யாகல் மாவட்டம் போன்ற மாவட்டங்களுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கின்றது காரணம் வேற எதுவும் இன்றைக்கு கூடுதலான ஏழைகள் வாழ்கின்ற பிரதேசம் முல்லைத்தீவு மாவட்டமாக இருந்தால் இரண்டாவது பிரதேசமாக இருப்பது கீழடொச்சி மாவட்டமாகும் அந்த வகையில் அவ்வாறு மாவட்டத்தை இன்றைக்கு வறுமை அதே போன்று மறுபுறத்தில் அடிமையாக அடிமையான நிலைக்கு தள்ளி இருக்கின்ற மாவட்டமாக இன்றைக்கு மாவட்டங்கள் தள்ளப்பட்டிருக்கின்ற பொழுது அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு எங்களுக்கு புதிய இளைஞர்களுக்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு ஏதுவான ஏற்பாடுகள் எதுவும் இல்லாத இந்த அரசியல்வாதிகள் எங்கள் மீதான அவதூறுகளை மாத்திரமே அள்ளி வீசுவதற்கு தெரிந்திருக்கின்றார்கள் அதனால் அந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதில் வேறு எதுமல்ல எதிர்வரும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள் எதிர்வரும் ஆறாம் திகதி இந்த மூன்று பிரதேச சபைகளையும் மூன்று பிரதேச சபைகள் மாத்திரமல்ல யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பதினேழு பிரதேச சபைகளையும் யாழ் மாநகர சபையையும் இலங்கை இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கடந்த பொது தேர்தலில் எம்மை முதலாவது ஸ்தானத்திற்கு உயர்ச்சி வைத்தது போன்று இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களை முதலாவது ஸ்தானத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் அவ்வாறு உயர்த்தி வைக்கின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மக்களின் நீங்கள் போலியான அவதூர்களை கண்டு ஏமாற வேண்டாம் என கேட்டுக்கொண்டு நீங்கள் அனைவரும் விழிப்பாக இருங்கள் இது உங்களுக்கான தேர்தலோ எங்களுக்கான தேர்தலோ அல்ல எங்களுடைய எதிர்காலத்துக்கான தேர்தல் எங்களுடைய பிள்ளைகளுக்கான தேர்தல் அவர்களுடைய நன்மையை கருதி அவர்களுடைய எதிர்காலத்தை கருதி நீங்கள் அனைவரும் கடந்த பொது தேர்தலில் எடுத்த முடிவினை போன்றே இந்த வாக்களித்து திசை காட்டியை வெற்றி பெற செய்து இந்த மூன்று பிரதேச சபைகளையும் திசை காட்டி வேட்பாளர் தோழர் தோழிகளால் நிரப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்